வணக்கம் அண்ட் welcome. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா doctor strange 2 மூவியோட ரீஷூட்ஸ் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த ரீஷூட் மட்டும் பார்த்தீங்கன்னா 2 மாத காலம் நடைபெற்றிருக்கு. இந்த Doctor Strange Multiverse of the Madness movie பார்த்தீங்கன்னா மல்டிவர்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மூவியாக இருக்கனால பார்த்தீங்கன்னா அதிகளவான கேமியோஸ் இருக்கதா அறிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த கேமியோஸாக தான் இந்த 2 மாத காலமும் ஷூட்டிங் நடந்திருக்கு. ஸோ இந்த doctor strange 2 மூவியில் கேமியோவில் வர அதிகளவு வாய்ப்பு இருக்க கதாபாத்திரங்கள் என்னென்னு தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லிஸ்ட்டில் முதலாவது வர யாருன்னு பார்த்தீங்கன்னா டாம் க்ரூஸ் வந்து அயன்மேனோட வேரியண்ட்டாக இந்த மூவியில் வரதுக்கான வாய்ப்பு அதிகளவாக காணப்படுது. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா அயன்மேனோட ரோலுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடிக்கிறது டாம் க்ரூஸ் தான். அதுக்கப்புறம் தான் ஆர்டிஜே அயன்மேன் நடிச்சிருப்பார். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அயன்மேன் ரோலுக்கு டாம் க்ரூஸை வச்சு ஒரு கேமியோ கொடுக்கறதுக்காக ஸ்டூடியோ பிளான் பண்ணுறதா ஒரு ரூமர் வந்திருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா மார்வல் ஸ்டூடியோஸும் இந்த மூவியில் ஒரு பெரிய நடிகர் எதிர்பார்க்காத கேமியோ கொடுக்க போகிறாருன்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா டாம் க்ரூஸ் வந்து இந்த அயன்மேன் வேரியண்ட்டை நடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகளவு காணப்படுது. ஸோ அடுத்த லிஸ்ட்டில் வர யாருன்னு பார்த்தீங்கன்னா வுல்வரின் ரோலில் பார்த்தீங்கன்னா ஹியூ ஜாக்மன் வந்து கேமியோ கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகளவு காணப்படுது. இந்த வுல்வரின் ரோலில் பார்த்தீங்கன்னா ஹியூ ஜாக்மன் கிட்டத்தட்ட 17 வருடங்கள் நடிச்சிருக்காரு. அதே போல் இவரும் பார்த்தீங்கன்னா எம்சியூவில் வுல்வரினாக நடிக்கிறதுக்கு தனக்கு ஆசை இருக்கதாகவும் குறிப்பிட்டிருக்காரு. அதனால் பார்த்தீங்கன்னா மார்வல் ஸ்டுடியோஸ் கண்டிப்பாக இவரை இந்த வுல்வரின் ரோலை நடிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுது. ஸோ இவர் வந்து எம்சியூவில் வுல்வரினை அப்பியர் ஆனால் அது வேறு லெவலில் இருக்கும். ஸோ அடுத்து அந்த மூவியில் கேமியோ கொடுக்க போகிற கதாபாத்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா டெட்பூல். ஸோ இந்த ரோலில் ரியான் ரெனால்ட்ஸ் தான் நடிக்கிறாரு. ஸோ கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கெவின் ஃபீஜே ஒஃபிஷியலாக அறிவிச்சிருந்தார், டெட்பூல் 3 வந்து எம்சியூவில் நடக்க போகுது, அது ரியான் ரெனால்ட்ஸ் தான் டெட்பூலாக நடிக்க போகிறாருன்னு. ஸோ அவர் எப்படி எம்சியூக்கு வரப்போகிறாருன்னு எப்படின்னு யாருக்குமே தெரியாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மல்டிவர்ஸ் ஆஃப் the madness மூவியில் அவரை கூட்டு வரதுக்கான வாய்ப்பு அதிகளவாக காணப்படுது. ஸோ அதுக்கப்புறம் இந்த மூவி கேமியோ கொடுக்க போகிறதா கருதப்படுற நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நிக்கலஸ் கேஜோட கோஸ்ட் ரைடர் கதாபாத்திரம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கோஸ்ட் ரைடர் கதாபாத்திரம் மையமாச்சு 2 மூவிகள் வந்திருக்கு. ஸோ பாசிபிளாக பார்த்தீங்கன்னா இந்த மூவியில் கோஸ்ட் ரைடர் கேமியோ வரதுக்கான வாய்ப்பு அதிகளவு காணப்படுது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோபி மேக்கர் ஸ்பைடர்மேன் பார்த்தீங்கன்னா இந்த மூவியில் அப்பியறதுக்கான வாய்ப்பு அதிகமாக காணப்படுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மூவி இயக்குறது Sam Raimi. So Tobey Maguire Spiderman movie இயக்குனதும் பார்த்தீங்கன்னா சாம் ரைமி தான். ஸோ கிட்டத்தில் வந்து நோவே ஹோம் மூவியில் பார்த்தீங்கன்னா டோபி மேக்கர் அப்பியர் இருப்பார். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மூவியில் டோபி மேக்கர் அப்பியறதுக்கான வாய்ப்பு கூட அதிகளவு காணப்படுது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபென்டாஸ்டிக் ஃபோரில் இருக்க மிஸ்டர் ஃபென்டாஸ்டிக் இந்த மூவியில் வரதுக்கான வாய்ப்பு அதில் காணப்படுது. ஸோ மார்வல் ஸ்டூடியோஸும் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபென்டாஸ்டிக் ஃபோர் மூவி எடுக்கிறதுக்கு தயாராகிக்கிட்டு இருக்காங்க. அந்த மூவி ஜோன் மோட்ஸ் இயக்குறாரு. ஸோ அந்த மூவி ஐப்பேற்றுற விதமாக பார்த்தீங்கன்னா பழைய ஃபென்டாஸ்டிக் ஃபோர் மூவிலேருந்து மிஸ்டர் ஃபென்டாஸ்டிக் கதாபாத்திரத்தை இந்த மூவியில் காட்டுறதுக்கான வாய்ப்பு அதில் காணப்படுது. ஸோ அதுக்கப்புறம் இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்மேன் யூனிவர்ஸ்லேருந்து மேக்னீட்டோ மற்றும் சார்ல்ஸ் எக்ஸேவியர் இந்த மூவியில் வரதுக்கான வாய்ப்பு அதில் காணப்படுது. மார்வல் ஸ்டூடியோஸ் தான் இப்போ எக்ஸ்மேனோட உரிமையை வச்சுருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பழைய எக்ஸ்மேன் கதாபாத்திரங்களில் யாரை வேணாலும் இவங்க கேமியோ கூட்டு வரதுக்கான வாய்ப்பு அதில் காணப்படுது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த மேக்னிட்டோ இல்லாட்டி இந்த ப்ரொஃபஸர் எக்ஸை இந்த இதில் காட்டுறதுக்கான வாய்ப்பு அதில் காணப்படுது.
ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மூவியில் யார் கேமியோ கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா லோக்கி, செல்வி, மோபியஸ் இவங்க 3 பேரில் யாராச்சும் இந்த மூவியில் கேமியோ ரோல் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதில் காணப்படுது. ஸோ லோக்கி சீரிஸோட எண்டிங்கே பார்த்தீங்கன்னா மல்டிவர்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகிற மாதிரி தான் முடிச்சிருப்பாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா லோக்கி இந்த சீரீஸில் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக காணப்படுது. டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் ட்ரெய்லரில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெசிஃபிக் ஷாட்டில் வந்து டிவிஏவோட அந்த போர்ட்டல் இருக்க மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மூவியில் இந்த கதாபாத்திரங்கள் அப்பிறதுக்கான வாய்ப்பு அதிகளவு காணப்படுது. ஸோ இந்த மூவி வந்து லோக்கி சீசன் 2க்காக ஒரு துவக்கமாக கூட அமையலாம். ஸோ அதே போல் இந்த மூவியில் கேங் த காங்க்ரர் வரதுக்கான வாய்ப்பு அதிகளவாக காணப்படுது. ஸோ ஆண்ட்மேன் 3 மூவியில் பார்த்தீங்கன்னா கேங் த காங்க்ரர் தான் மெயின் வில்ல வரப்போகிறாரு. ஸோ அதே போல் லோக்கி சீசன் எண்டிங்கில் கூட கேங்கை காட்டியிருப்பாங்க. ஸோ அதனால் அவரை இந்த மூவியில் கூட்டு வரதுக்கான வாய்ப்பு அதிகளவு காணப்படுது. ஏன்னா லோக்கி சீசன் 2க்கும் ஆண்ட்மேன் 3 மூவிக்கும் பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்டிருக்கார் கேங். ஸோ அவரை லீடாக கொடுக்குற மாதிரி இந்த சீரீஸில் ஏதாச்சும் ஒரு சீக்வன்ஸ் இருக்கலாம். அட்லீஸ்ட் போஸ்ட் கிரெடிட் சீன்லையாச்சும் இவரை காட்டி ஆகுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் ஏகப்பட்ட கதாபாத்திரங்கள் இருக்கதா கதைச்சிக்கிடுறாங்க. ஸோ அது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்லி ஸ்னைப்போட பிளேட் கதாபாத்திரம், எட்வர்ட் நோட்டனோட ப்ரூஸ் பேனர் கதாபாத்திரம், பனிஷர், சைக்ளாப்ஸ் ஆகிய கதாபாத்திரம் இந்த மூவியில் வாரத்துக்கான வாய்ப்பு அதில் காணப்படுது. ஸோ இந்த லிஸ்ட் இவ்வளோ தாங்க. ஸோ இந்த லிஸ்ட்லலாம் வந்தது பார்த்தீங்கன்னா ரூமராக மையம் வச்சு வந்த கதாபாத்திரங்கள் தான். ஸோ இதில் யார் வேணாலும் இந்த மூவியில் கேமியோ கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதில் காணப்படுது. ஸோ இதில் யார் இந்த மூவியில் கேமியோ ரோல் கொடுத்தா நீங்கள் அதிகம் எதிர்பார்ப்பீங்க? கீழே உங்கள் கருத்துக்களை பதிவிட்டு போங்க. ஸோ இந்த வீடியோவில் தாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதே போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றது. நன்றி, வணக்கம், பாய்.